வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு 1938 பெரியார் சொன்னாங்க. 1950 வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, வடநாட்டு கடைகள் முன் போராட்டத்தை பெரியார் தலைமையிலான திராவிடர் கழகம் நடத்தியது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக வடவர் எதிர்ப்பு, மலையாளிகளுடைய பொருளாதார ஆதிக்கம், இந்த மாதிரி நிறைய தமிழர்களுடைய பொருளியல் பாதுகாப்புக்காக தந்தை பெரியார் நடத்திய போராட்டம்ங்கிறது தமிழ்நாட்டில் அதிகம். வேறு எந்த மாநிலத்திலும் இவ்வளவு முன்கூட்டியே இந்த ஆபத்தை தீர்மானித்து போராடிய தலைவர்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படி ஒரு தலைவர் இருந்தார், அவர் தந்தை பெரியார். இதை ஏன் இப்போ சொல்றேன்னு கேட்குறீங்களா? இந்த கணத்தில் telungana வில் போராட்டம், marwadi go back அப்படிங்கிற ஒரு போராட்டம் கடந்த 3 நாட்களாக மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. telungana வில் உள்ள விவசாய குழுக்கள், வணிக குழுக்கள், அங்கு உள்ள பட்டியல் சமூகத்தினர்னு பலர் மார்வாடிகளால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த பொருளாதார ஆதிக்கம் எங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்கு, இவங்களுடைய தொழில் முதலீடுகள் உள்ளூர் telungana தெலுங்கு பேசுகிற அந்த உள்ளூர் மக்களிற்கு டோட்டலாக அவங்களுடைய எக்கனாமியை வாஷ் அவுட் ஆயிருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறது, அதனால மார்வாடியே GO BACK அப்படின்னு telungana மக்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. telungana வில் உள்ள மெர்கண்டைல் சொசைட்டி, அங்கே உள்ள வியாபார குழுக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய கோரிக்கையாக, பிற மாநிலத்தவர் எங்கள் மண்ணில் தொழில் தொடங்கணும்னா 89 விழுக்காடு சொந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வழங்கணும், இந்த மாதிரியான கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. இந்த ஜீவா டுடே பல முறை மார்வாடிகளுடைய இங்கே தமிழ்நாட்டில் அவர்களுடைய எண்ணிக்கையும் பொருளாதார ஆதிக்கமும் இங்கே இருக்கு அப்படிங்கிறத பல முறை நான் சொல்லியிருக்கேன். இப்போ telungana வில் வெடிக்குதே, தமிழ்நாட்டில் இதையெல்லாம் முன்கூட்டியே கண்டுபிடிச்சுதான் ஒரு தேசிய இனம் மொழி வழி மாநிலமாக பிரிந்த பிறகு இன்னொரு தேசிய இனம் மொழி பேசுறவங்க இங்கே ஆதிக்கம் செலுத்துபவர்களா, பொருளாதாரத்தில் சொந்த தேசிய இனத்தை விட அதிகமாக ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருக்கும்போது என்னென்ன பாதிப்புகள் வரணும் அன்னைக்கே பெரியார் சொல்லியிருக்கார். பணத்தோட்டம்ங்கிற நாவல்ல அறிஞர் அண்ணா இந்த வடவர் ஆதிக்கம், வடவர் பொருளியல் ஆதிக்கம், பண்பாட்டு ஆதிக்கம், அரசியல் ஆதிக்கம் இது எப்படி வருங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல பண்பாட்டு ஆதிக்கம் மூளைக்கு விலங்கு போட்டுட்டா போதும். பண்பாட்டு அடிப்படையில வெள்ளையா இருக்கிறாங்க, இவங்க கரெக்டானவங்க, இவங்க நியாயமானவங்கன்னு அவங்களுடைய பண்பாட்டோடு அவங்க பண்பாடு நம்ம பண்பாட்டின் மீது ஏறி சவாரி செய்ய ஆரம்பிச்சாலே நம்ம அடிமையாயிட்டோம்னு அர்த்தம். அப்புறம் நம்மளுடைய தொழிலில் கை வைக்கிறது, நம்மளை விட மார்வாடிகள் நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டா அது முடிஞ்சிச்சு. அப்புறம் அரசியல் ஆதிக்கம், பணம் சேர்ந்துருச்சு, இங்க முக்கியமான ஆளா நம்ம மாறிட்டாங்க, அப்புறம் என்ன அரசியல் தான், அரசியலே அவங்க வந்துருவாங்க. ஸோ பண்பாடு, பொருளியல், அரசியல் மூன்றிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்தில் தமிழர் அல்லாதவர்கள், குறிப்பாக வடவர்கள் வந்துவிட்டால் என்ன ஆவது? ஒரே நாடு ஒரே ரேஷனை ஏன் பிஜேபி கொண்டு வருது? ஒரே நாடு ஒரே வாக்காளர், ஒரே நாடு ஒரே தேர்தல், எங்கிருந்து வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு போடலாம், எல்லாரும் இந்தியர் தானே. தமிழ்நாட்டில் பீகாரியை இறக்கு, இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
நீங்க என்ன நினைப்பீங்க, ஓ இந்தியன் தானே, ராஜஸ்தான்கார மார்வாடி இங்க வரலாம், அகர்வால் வந்து இங்க ஆண்டாள் தெருவில் குடியிருக்கலாம், இதுல என்னங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. நம்ம ஊருக்காரன் அங்க போலையா, இப்படி ஒரு கேள்வி நம்ம ஆட்கள் கேட்பாங்க. மும்பையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நல்லா கேட்டுக்கோங்க, அவன் மும்பை தாராவிக்காரனாவே மாறிடுறான். அவனுக்கு வந்து அதுதான் அடையாளம். ஆனா இருந்தாலும் அவன் தமிழ்நாட்டில் இருந்தா கிடைக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி சலுகை எதுவுமே அவனுக்கு கிடைக்கிறது கிடையாது. அவன் அதை இழந்துட்டு அவன் மும்பை வாலாவாவே ஒரு மராத்தியாவாவே அவன் சிவசேனாலையும் காங்கிரஸ்லையும் பிஜேபிலையும் சரத்பவார் கட்சியிலையும் முக்கிய பொறுப்பாகி அவன் ஒரு மும்பை வாலாவா மாறிட்டான், மராத்திக்காரனாவே மாறிட்டான் அவன். பெங்களூர்ல இருக்க தமிழர்கள்னு சொல்றீங்க, பெங்களூர்ல இருக்க தமிழர்கள் வந்து இங்க இருந்து போனவன் இல்லை, அங்க இருக்க பெங்களூரே தமிழர்களுக்கான இடம்னு ஒரு வரலாறு உண்டு. அவன் மொழி வழி மாநிலமா பிரிக்கிறதுக்கு முன்னாடி மைசூர் சமஸ்தானம் ஒன்று ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம் எப்படி வேணாலும் இருக்குங்க, அப்ப இருந்தே அவன் இருக்கிறான். அவன் அப்ப இருந்தே பெங்களூர்ல இருக்கிறான். அவன் நம்ம தருமபுரி வேலூர்ல இருந்து போனவன் கிடையாது, பொழைக்க போனவன் கிடையாது. அவன் பெங்களூர்ல தான் இருக்கிறான். எப்படி கன்னடர்கள் இருக்கானோ அதே மாதிரிதான் பெங்களூர்ல இருக்கிறான். உடனே இவங்க வந்து அங்க தமிழர்கள் இல்லையாங்கிறான். இங்க இருந்து போன தமிழனும் இருக்கிறான். இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் எலக்ட்ரானிக் சிட்டில வேலை ஒர்க் பண்ணுவாங்க பெங்களூர்ல. கர்நாடகா பெங்களூர்ல முழுக்க நம்ம தமிழர்கள் நிறைய பேர் போயிருப்பான். கேரளால இருந்து மலையாளி போயிருப்பான், ஆந்திராக்காரன் வந்திருப்பான். அது வேற, அவன் தமிழன் தான். இப்ப அவன் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான், அங்க போய் வேலை பார்க்குறான். ஓகேவா? அது போக அங்க பூர்வீகமா தமிழர்கள் இருக்கிறான். அவனை தான் தண்ணி தராதப்ப தினமணி பேப்பர் எவன் வாங்குறான்னு பார்த்துட்டு போய் வாட்டா நாகராஜா அடி அடி நடிச்சது. புரியுதுங்களா? மும்பையில இருக்க தாராவி தமிழர்கள் அவன் அங்க மும்பை வாழா தமிழன் தான், ஆனா அவன் மராத்தி ஹிந்தின்னு அங்க உள்ள கல்ச்சருக்கு ஏத்தாப்புல மாறி அவன் அங்க வாழ்றான். ஆனா மார்வாடிகள் எப்படி, பீகாரிகள் எப்படி, அவன் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்காரனா கர்நாடகத்துக்காரனா தெலுங்குக்காரனா மாறவே மாட்டான். அவன் வந்து அவனுக்கு வந்து சாமி, கோவில், கலாச்சாரம், பண்பாடு எல்லா விதமான தொடர்பும் மார்வாடிகளுக்கு ராஜஸ்தான்லையும் குஜராத்தில் தான் இருக்கு. குறிப்பா ராஜஸ்தான் தான் மார்வாடிகளுடைய பூர்வீகம்னாலே ராஜஸ்தான் தான். அந்த அகர்வால் அவங்களுக்கு ஒரு 3-4 குடும்ப பேர் வச்சிருப்பாங்க. அகர்வால், அந்த இன்னும் கடம்பேஸ்வரர், ஏதோ ஒரு 4-5 குடும்ப பேர் அவங்களுக்குள்ள உண்டு. அந்த மார்வாடிகள் வந்து நேபாளில் இருக்கிறாங்க, பாகிஸ்தான்ல இருக்கிறாங்க, இந்தியாக்குள்ள நம்ம தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள், சென்னை மாதிரி ஏரியால அதிகம் இருக்கிறாங்க. அவன் ஒருபோதும் சென்னைக்காரனா மாற மாட்டான், கோயம்புத்தூர்காரனா மாற மாட்டான். அவன் எப்பவும் ராஜஸ்தானியா தான் இருப்பான். அடிக்கடி மைக்ரேஷன் ஆகுறது மார்வாடிகளின் இயல்பு. நம்மள மாதிரி இந்த இடப்பாசம், நிலப்பாசம், மொழி பாசம், இனப்பாசம்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் எங்க போனா முதல் போட்டு தொழில் தொடங்கலாம், வட்டி கடை தொடங்கலாம், பிஸ்னஸ் என்ன ஆகும், இங்க என்ன மாதிரியான மார்க்கெட் இருக்கு, என்ன மாதிரியான சந்தை இருக்கு, இதுதான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் 10 வருஷம் இருந்துட்டேனே, இந்த தமிழ் மண் காற்று சுவாசிச்சுட்டேனே அப்படின்லாம் அவன் யோசிக்கவே மாட்டான். நம்மால் வேணா நார்த் இந்தியாவில் போய் ஒரு 10 மனுஷ மக்கள்கிட்ட பழகிட்டா அவனை விட்டு பிரியும் போது அழுவான். மார்வாடிகளுக்கு இயல்பாகவே அவங்க வந்து மைக்ரேட்டுங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிலத்தின் மேலாம் பாசம் வராது. இங்கே வீடு வாங்கி என்னதான் பண்ணாலும் அவன் ராஜஸ்தானியாக தான் இருப்பான். புரியுதுங்களா? ஆனால் இங்கே ஒரு ஆந்திராக்காரன் வந்துட்டு போறான்னா அவன் திருப்பி அவங்க ஊருக்கு போயிடுவான். அவன் இங்கே வந்து டாமினேட் பண்ண மாட்டான். ஆனால் மார்வாடிகள் பொருளாதார ஆதிக்கம் பண்றாங்க. அதுதான் நான் சொல்றேன். நான் இப்போ நம்ம தமிழர்கள் அங்கே போய் ஒன்று அந்த மாநிலத்துக்காரனா மாறிடுவான், இல்லைன்னா போயிட்டு திருநெல்வேலிக்கு வந்துடுவான், திருப்பி மண்ணச்சநல்லூருக்கு வந்துடுவான்.
புரியுதுங்களா? ஆனா மார்வாடிகள் இங்கேயும் அவன் எல்லா விதமான ஆதிக்கத்துடன் இருப்பான். இங்க தமிழர்களை விட அவன் பொருளாதாரத்துல பலத்துடன் இருப்பான். தமிழர்களை அவனை நம்பி நிற்கிறோம். இந்த கில்லி படத்துல தான் வருமே, நாட்டில் விவசாயம் இல்லை, மழையில காட்டு மழை இல்லை, நாங்கள் எல்லாம் கஷ்டப்படுறோம், உன்னை மார்வாடி உங்கள் கையில் மட்டும் சேட்டு பணம் இருந்துகிட்டே இருக்கணும்னா அப்போ அவன் டயலாக் அற்புதமாக டயலாக் வச்சிருப்பான். நீங்கள் முழிச்சுக்கிட்டீங்கன்னா நான் ராஜஸ்தான் போயிடுறா அப்படிங்குவாப்புல. அதுதான் உண்மை. இங்கே மார்வாடிகள் ஆதிக்கம்ங்கிறது ஒரு திட்டமிட்ட அரசியல். அதுவும் இங்கே மார்வாடிகள் எண்ணிக்கை பெருகணும், வட இந்தியர்கள் எண்ணிக்கை பெருகணுங்கிறது ஒரு RSS agenda. இதை நீங்கள் முதலாளிகள், தொழிலாளர்கள், வர்க்கம் அப்படின்னு பார்ப்பதை விட அது ஒரு தேசிய இன அரசியல் என்னும் இது ஒரு இந்துத்துவ அரசியலுடன் பின்னி பிணைந்தது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். மார்வாடிகள் பெருகுனா இங்கே எந்த தத்துவம் வளரும், என்ன கருத்தியல் வளரும்? மொழி வழி மாகாணம் வந்தபோது மார்வாடிகள் கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு தெரியுமா? 1956 மொழி வழி மாகாணம் அந்த போராட்டம் வந்தபோது இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மார்வாரிகள். மொழி வழி மாநிலமா வேணாம், இந்தியா மொழியால் பிரியக்கூடாதுன்னு. இன்னைக்கு RSS பேசுற அதே ஐடியாலஜி. ஏன்? அவங்களுக்கு சந்தை தேவை, மொழி வழி மாநிலம் தேவையில்லை. தமிழர்கள் ஒன்று சேர்வதோ, தெலுங்கர்கள் ஒன்று சேர்வதோ, வங்காளிகள் ஒன்று சேர்வதோ அவனுக்கு அவசியம் இல்லை. அவனுக்கு எல்லாமே ஒரு மார்க்கெட், சந்தைக்கான இடமா சென்னை. அப்படிதான். இப்ப அவன் கிட்டத்தட்ட என்னாச்சு, சென்னையிலே பாருங்க, சின்ன தறிப்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டை வந்து சின்ன தறிப்பேட்டை, நெசவு செய்யக்கூடிய இடம். அந்த நெசவு செய்யக்கூடிய நெசவாளர்கள் இருந்த இடம் தான் சின்ன தறிப்பேட்டை. இப்ப சிந்தாதிரிப்பேட்டை முழுக்க மார்வாடி இருக்கிறாங்க. ராயபுரங்கிறது மீனவர்கள் அதிகம் இருந்த இடம். மீனவர்கள், அங்கே உள்ள இஸ்லாமியர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இப்படி வாழ்ந்த இடம். பியூர் மெட்ராஸ், ஒரிஜினல் மெட்ராஸ், வெள்ளக்கார மெட்ராஸ் அது. ஆனால் இன்னைக்கு அது மார்வாடிகள் கையில் இருக்கு. அப்போ தமிழர்களுடைய எல்லா அடையாளங்கள், நிலம், பண்பாடு எல்லாத்தையும் நம்ம இழக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அவ்வளோ கிராண்டா மீனவ பகுதியில் கொண்டாடுறாங்க. அது மீனவர்களின் கலாச்சாரமா? விநாயகர் சதுர்த்தியை வந்து கணேஷ் ஓடிவா, ஜெய் கணேஷ் ஜெய் கணேஷ்னு ஓடிவா, கணேஷ் ராமா ஓடிவாங்கிறாங்க. மீனவர்களுடைய கலாச்சாரமா அது? அது என்ன மீனவ திருவிழாவா? அப்போ இதெல்லாம் எப்படி வருது? ரக்ஷா பந்தனும் அந்த ஹோலி பண்டிகையும் இங்கே அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறான். அது நம்ம தமிழர்கள் பண்டிகையா, ஒடுக்கப்பட்டோர் பண்டிகையா? அப்போ அவனுடைய கலாச்சார, பண்பாடு, அரசியல், பொருளாதாரம் எல்லாத்தையும் திணிக்கிறான். இந்த ஆபத்து குறித்து ஜீவா டுடே பேசிக்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு பெரியாரிஸ்டும் பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் படித்த எல்லோருக்கும் இந்த வடவர் ஆதிக்கம் குறித்த அச்சம் இருக்கும், பதட்டம் வரும். பெரியார் திடலை ஒட்டி முழுக்க முழுக்க யாருங்க இருக்கா? மார்வாடிகள் தான் இருக்கிறாங்க. பெரியார் திடலை ஒட்டியே தினத்தந்தி ஆபீஸ் பெரியார் திடல் வேப்பேரி இருக்க மெட்ராஸில் சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்வாடிகள் ஏரியா தான். நிறைய மார்வாடிகள் மட்டும்தான் இங்கே வீடு கொடுப்போம். பிராமின்ஸ் ஒன்லி மாதிரி மார்வாடிகள் ஒன்லி, இங்கே வேற யாரும் வீடு கிடையாது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் ஒரு தமிழை பணம் கொடுத்து நான் இந்த வாடகைக்கு இருக்கிறேன்னு சொன்னா கூட தமிழனுக்கு வீடு கிடையாது. ஆனால் மார்வாடிக்கு கிடைக்கும். அவனுக்கு என்ன கிடைக்கிறது? முதலாளியா வீட்டு ஓனராகவே அவன் தானே இருக்கான். சென்னையில வீட்டு ஓனரா வீட்டில் வாடகை எடுக்கிறவனா தமிழன் இருக்கிறான். மதுரையில, கோயம்புத்தூர், திருச்சியிலேருந்து பொழைக்க வந்தவன். அவன் ராஜஸ்தான்லேருந்து வந்தவன் வீட்டு ஓனரா இருக்கான். ஏன்னா லேண்டை பல வருஷத்துக்கு முன்னாடி அவன் வாங்கிட்டான். இந்த ஆபத்தை telungana வில் பேசுறாங்க. அது ஏதோ தமிழர் இப்போ நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, இந்த தமிழ்நாட்டுக்காரனுக்கு இதான்ப்பா வேலை, இந்த பெரியார் கெடுத்து விட்டார்ப்பா, தனி தமிழ்நாடு தனி திராவிட நாடு, இந்த அண்ணா துறை பெரியார் இவங்களாலதான்ப்பா நாடு கெட்டு போச்சுங்குவாங்க. இப்ப telungana ல எந்த பெரியார் வந்து இப்படி எங்களுக்கு தொழில் போச்சு முதலீடு போச்சுன்னு இங்க telungana ல தெருவில் வந்திருக்கான விவசாயிகள். அவன் அங்க மார்வாடிகள் பட்டியல் சைனத்தோட மோதி இருக்கான். பட்டியல் சமூகம் அங்க உள்ள telungana ல உள்ள தலித் மக்களை அடிச்சிருக்கிறான்.
பிரச்சனை வந்திருக்கான். அதுல இருந்தா பொறி கிளம்பி இருக்கு. ஆகா, இந்த மண்ணின் பூர்வீக குடியவே அடிக்கிறான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்குங்க. அவன் சொன்ன அரசியல்வாதி கேட்பான், கோடீஸ்வரனா இருக்கிறான். அப்ப வந்து இயல்பா பணம் இருக்கிற பக்கம் எல்லாம் திரும்புது. அவன் சொந்த மண்ணின் மைந்தன், telungana வின் போராளியா இருக்கிறான், அவர் ஒடுக்கப்பட்டவன், அவனா மார்வாடியானா telungana யார் பக்கம் இருக்கு? telungana உள்ள பணக்காரன், முதலாளிகள், அரசியல்வாதி எல்லாம் பணக்கார மார்வாடிக்கு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே அப்படிதான். இங்க இருக்க பூர்வீக குடியான மீனவருக்கும் ஒரு மார்வாடிக்கும் பிரச்சனை, ஒரு பறையருக்கும் மார்வாடிக்கும் பிரச்சனை. செல்வாக்கு யார் பக்கம் இருக்கு? மார்வாடிகள் கையில தான் இருக்கு. அப்போ இது மிகப்பெரிய தேசிய இனத்தின் பிரச்சனை, மாநிலத்தின் பிரச்சனை. ஜீவா டுடே கத்திக்கிட்டே இருக்கிறேன். ஒரு பெரிய ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவீங்க, ஜீவா டுடே 3 4 5 வருஷமா கத்திக்கிட்டு இருக்காண்டா வடவர் ஆதிக்கம் குறித்து அப்படின்னு. நம்ம தம்பி கோபி சுதாகர் கூட அந்த parithabangal ஒன்று போட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதை போய் திருப்பி பாருங்க, அந்த வடவர் ஆதிக்கம். ஸோ மார்வாடிகளுடைய பிடி அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியா வேற ஒண்ணும் இல்லைங்க. மகாராஷ்டிரால வந்து வடவர் எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பை தாண்டி ஒரு அரசியல் வருது, குஜராத்தி எதிர்ப்பு. நீங்க பாருங்க, இப்ப இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்திலும் ஒரு பிரச்சனை வருது. இந்தி எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, குஜராத்தி எதிர்ப்பு. இது இந்த நாடே இந்தி பேசுறவனுக்கும் குஜராத்தி மொழி தெரிஞ்சவங்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் மார்வாடிகள் இவங்க மட்டும்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க. இந்திய நாட்டினுடைய பட்ஜெட் முதற்கொண்டு அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. என்னைக்காவது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு, பூர்வீகமாக கிடையாது, வந்து ரொம்ப வருஷமா அங்கே ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய மார்வாடிகள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும்னு காவிரிக்காக போராடி பார்த்துருக்கீங்களா? மார்வாடிகள் போராடி முல்லை பெரியாறுல எங்களுக்கு தண்ணி தான் சொல்லி போராடி மார்வாடிகள் பார்த்துருக்கீங்களா? ஜிஎஸ்டி வரியால் பாதிக்கப்படுகிறோன்னு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நாய்க்கர் முதலாளி, கவுண்டர் முதலாளி, முதலியார் முதலாளி எல்லாம் கதறுவாங்க. மார்வாடி முதலாளி என்னைக்காவது ஜிஎஸ்டினால கதறி இருக்காங்களா? தமிழ் முதலாளிகளை பாதிக்கின்ற எந்த பிரச்சனையும் மார்வாடி முதலாளிகளை பாதிக்காது. புரியுங்களா? வெறுமனே முதலாளி அரசியல் மட்டும் இல்ல, முதலாளிகளில் இவன் எந்த இனத்தை சேர்ந்தவன், மார்வாடியா, ராஜஸ்தானியா, வடவனா, தமிழனா, telungana ன்னு அரசியல் இருக்கு இந்தியால. வெறுமனே இங்க வந்து எதுவுமே வர்க்க அரசியல் மட்டும் அல்ல, தேசிய இன அரசியல் மட்டும் இல்ல, சாதிய அரசியல் மட்டும் இல்ல, மத அரசியல் மட்டும் இல்ல, எல்லாம் பின்னி பிணைந்திருக்கு இந்தியாவுல. மத அரசியல் இருக்கு, மார்வாடியா நான் மார்வாடியா இருக்கு, நார்த் இந்தியனா தென்னிந்தியனாங்கிறது அரசியல், தென்னிந்தியாவிலும் மலையாளியா தமிழனான ஒரு அரசியல், அப்புறம் அதுக்குள்ள ஒடுக்கப்பட்டவனா, பார்ப்பனரா, பார்ப்பனர் அல்லாதவரா, தலித்தா, இவ்வளவு அரசியலையும் சேர்த்து தான் பார்க்கணும், தனித்தனியெல்லாம் பார்த்துட முடியாது. ஸோ இந்த மார்வாடி எதிர்ப்பு அரசியலை ஏதோ தமிழ்நாடு பேசுது, ஜீவா டுடே பேசுறாப்புல, பெரியாரிஸ்டுகள் இந்த திராவிட இயக்கத்தினர் பேசுறாங்க, தமிழ் தேசியவாதிகள் பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு telungana ல பேசுறாங்க. ஸோ இது அடிப்படை பிரச்சனை. இது வெறுமனே மொழி சார்ந்து என் மொழி இனம் மட்டும் இல்லை, மார்வாடிகள் ஆதிக்கம், அவங்க இடம் பெயர்கின்ற ஒரு கூட்டம். எல்லா மாநிலத்திலையும் போய் அவன் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துருவான். அந்த கில்லி படத்துல நல்ல டயலாக், நீங்கள் முழிச்சுக்கிட்டா நாங்கள் ராஜஸ்தானே போறோம் அப்படிங்குவான் கில்லி படத்துல அந்த தாமு கிட்ட. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு telungana ல மார்வாடி எதிர்ப்பு வந்திருக்கு. யார் இந்த நம்ம தமிழ்நாட்டுல இல்லை telungana ல தொழில் செய்ய வடவர்கள் வந்தாலும் அங்கே தமிழ் முதலாளிகள் தமிழர்களுடைய பங்காளியா சேருங்க, பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து தான் நீ தொழில் தொடங்க முடியும்னு கொண்டு வாங்க. அரபு நாடுகள் அந்த கல்ச்சர் இருக்கு, யார் வேணாலும் வந்து பொழைக்கலாம், நல்லா இருக்கலாம். ஆனால் அரபிஸ் சொந்த மண்ணின் பூர்வீக குடி, அவன் ஒரு தொழில் செஞ்சானா அவனை நீ பார்ட்னர் இல்லாமல் ஆக்க முடியாது. இந்த மாதிரிலாம் கொண்டு வாங்க. இது யாருக்கும் கெடுதி கிடையாது. இதுதான் நம்ம உலகத்தின் மனிதர்களோடு இயந்து வாழக்கூடிய முறை. ஒருத்தன் அமுங்கிறதும் ஒருத்தன் மிதிக்கிறதும் வந்து எப்படி சரியா இருக்கும்? சொந்த மண்ணில் சொந்த தமிழை இன்னொரு மொழி பேசுற ஒருத்தன்ட்ட மிதி வாங்குறதும் அடி வாங்குறதும் எப்படி சரியான அரசியலா இருக்கும்? கேட்டா நம்மளாம் இந்தியர் தானேன்னு சொன்னா இது எப்படி இந்தியரா இருக்கும்? ஒரு இந்தியரை நீங்க உசத்தி இன்னொரு இந்தியரை தாழ்த்தி வைப்பது எப்படிங்க இந்திய ஒருமைப்பாடா இருக்கும்? இன்னைக்கு தமிழ்நாடு கேட்டுச்சு, நீங்க அன்னைக்கு, இன்னைக்கு telungana கேட்குது, நாளான்னைக்கு ஆந்திரா கேட்கும், கர்நாடகாலையும் இந்த குரல் அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கு. மகாராஷ்டிரா கேட்கவே வேணாம், மராத்தியர்கள் அல்லாதவர்கள் அங்கே என்னென்ன அரசியல் இருக்குன்னு தெரியும். அப்ப இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்திலும் ஒரு வடவர் பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அரசியலில் விழிப்புணர்வு பெற்றதால் தமிழ்நாடு இதை ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கு. மற்ற மாநிலங்கள் இப்போது விழிப்புணர்வுடன் அதை எதிர்த்து பேச ஆரம்பித்திருக்கிறது. இப்படி பேசுவதுதான் தேச ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும். நீங்க அந்த ஆதிக்கம் செலுத்துவதை அனுமதிப்பது தேச ஒருமைப்பாட்டுக்கு பங்கம் விளைவிக்கும். ஸோ தமிழ்நாடு அன்று எச்சரித்த குரல், ஜீவா டுடே அடிக்கடி எச்சரித்த அந்த விவகாரத்தை இன்று இந்தியா முழுதும் பேசப் போகிறார்கள். telungana குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இதன் ஆபத்தை இனிமையாது உணர்ந்து வணிகத்திலும் பொருளாதாரத்திலும் பண்பாட்டு தளத்திலும் மார்வாடிகள் வடவர் ஆதிக்கம் நம் தமிழ்ச்சூழலில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை களைய வேண்டிய, முறைப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு, அரசியல்வாதிகளுக்கு உண்டு, நம்மை போன்ற ஊடகங்களுக்கும் ஜனநாயகவாதிகளுக்கும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தவே இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.